இஸ்ரவேலர் பெலிஸ்தியருடன் போரிட்டு வந்தனர். ஆனால் பயம் அவர்களின் இதயங்களை ஆட்கொண்டது. ஒவ்வொரு நாளும் மாபெரும் வீரமான கோலியாத் அவர்களுக்கு சவால் விடுத்தான்.
உங்கள் சக்தி வாய்ந்த வீரனை அனுப்புங்கள். அவன் என்னை வென்றால் நாங்கள் உங்களுக்குச் சேவையாற்றுவோம். ஆனால் நான் வென்றால் நீங்கள் எங்களுக்குச் சேவையாற்ற வேண்டும்.
ஆனால் யாரும் அவனை எதிர்க்க துணியவில்லை. கோலியாதின் சவால் நாற்பது நாட்களுக்கு ஒலித்துக் கொண்டே இருந்தது. ஒரு இளைய சிறுவன் தாவீது வரும் வரை. தாவீது தோளில் ஒரு கல்லெறியும் கவனில் தூக்கிக் கொண்டு இராணுவத்திற்கு உணவு கொண்டு வருகிறான். அவன் கோலியாதின் அவமதிப்புகளைக் கேட்டு கோபமாகிறான்.
ஏன் அனைவரும் பயந்து நிற்கிறார்கள்? நம்மோடு தேவன் இருக்கிறார்.
நீ ஒரு இடையன் தாவீது, நீ செம்மறி ஆடுகளை மட்டுமே பார்த்துக்கொள்.
இல்லை, யாரும் அவனை எதிர்க்கத் துணியவில்லை என்றால் நானே போகிறேன்.
முதிர்ந்த தோற்றத்துடன் கவலையுடன் உட்கார்ந்து கொண்டு சவுல் ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்.
நீ ஆனால் ஒரு சிறிய சிறுவன்தான்.
தாவீது நம்பிக்கையுடன்,
நான் என் ஆடுகளை பாதுகாக்க சிங்கங்களையும் கரடிகளையும் எதிர்த்து போரிட்டேன். தேவன் எனக்கு உதவினார், இனியும் அவர் உதவுவார்.
தாவீதின் நம்பிக்கையைக் கண்டு சவுல் சம்மதித்தார். மேலும் தனது கவசத்தை கொடுத்தார். ஆனால் அது மிகப்பெரியது, மேலும் மிகவும் கனமாக இருந்தது. எனவே தாவீது தன் தடியை கையிலே பிடித்துக்கொண்டு ஆற்றில் இருக்கிற ஐந்து கூழாங்கல்லுகளை தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்பப்பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்துக்கொண்டு அந்த பெலிஸ்தனண்டையிலே போனான். தாவீது போர்க்களத்தில் முன்னேறுகிறான். கோலியாத் அவனை பார்த்து சிரிக்கிறான்.
என்னை எதிர்க்க ஒரு குழந்தையையா அனுப்புகிறீர்கள்? ஒரு நாயை அடிக்கப் போகிறது போல் தடியுடன் வந்திருக்கிறாயா?
தாவீது அவனிடம்,
நீ உனது பட்டயம் ஈட்டியை பிடித்து கொண்டு வந்துள்ளாய். நானோ இஸ்ரவேல் சேனைகளின் தேவனாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தருடைய நாமத்தில் வந்துள்ளேன். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் இரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது.
தன் கையை அடைப்பையில் போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவனிலே வைத்துச் சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே படையெறிந்தான். அந்த கல் கோலியாத் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான். ஒரு பட்டயத்தால் அல்ல, ஆனால் தேவன் மீதுள்ள நம்பிக்கையால். இஸ்ரவேலர்கள் கூச்சலிட்டு மகிழ்வுடன் ஆரவாரம் செய்கிறார்கள். பெலிஸ்தியர்கள் பயந்து ஓடுகிறார்கள். சவுல் வியப்புடன் பார்க்கிறார். தாவீது வெற்றிகரமாக நிற்கிறான். தாவீதின் தைரியம் அவனது பலத்திலிருந்து வரவில்லை. அது தேவனின் மீது கொண்டிருந்த அவனது நம்பிக்கையிலிருந்து வந்தது. எந்த சவாலானாலும் தேவன் அதைவிட பெரியவர்.
தேவன் துணை இருந்தால் எதுவும் சாதிக்க முடியும்.
நம்பிக்கை கொண்டிருங்கள். உங்கள் பிரச்சனைகளை விட தேவன் பெரியவர்.